அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி அப்படின்னாலே தீபங்களின் வரிசை, தீபம் ஆவளி, தீபாவளி அப்படின்னு பொருள். சோ இந்த தீபங்களின் வரிசை திருநாளை எப்படி கொண்டாடலாம் அண்ட் எதுக்காக நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கறத இந்த சிறு தொகுப்புல பார்க்கலாம். இதுல சில விஷயங்கள் நமக்கு ஏற்கனவே தெரிந்ததா இருக்கும், சில விஷயங்கள் நமக்கு புதுசா இருக்கலாம். இந்த தலைமுறைக்கு எல்லாமே கூட புதுசா இருக்கலாம். சோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தீபாவளி எதுக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கு புராண ரீதியா பல காரண கதைகள் இருக்கு. அதுல முதல் கதைன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்து சொல்லப்படுற கதை, நரகாசுரனை கிருஷ்ணர் வதம் செய்தனால தீபாவளி கொண்டாடுறோம் அப்படிங்கிறது. நரகாசுரன் தான் அழிந்த நாளை மக்கள் தீ தீமை அழிந்த நாளா கொண்டாடணும் அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட கேட்டுக்கிட்டதாகவும் அதுக்காக மக்கள் தீபாவளியை கொண்டாடுறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி ராமரும் சீதையும் அயோத்திக்கு வனவாசம் முடிந்து திரும்பிய நாளும் தீபாவளியா கொண்டாடப்படுதுன்னு சொல்றாங்க. இது போக பண்டை தொட்டு தமிழ்நாட்டுல தீபாவளி கொண்டாடுற பழக்கம் இருக்கு. தமிழர்கள் தீபாவளியை எந்த காரணங்களுக்காக கொண்டாடினாங்கிறத பார்க்கலாம். தீபாவளி கரெக்டா ஐப்பசி அமாவாசையை ஒட்டி வருது. புரட்டாசி அமாவாசைய மகாலய அமாவாசை, மகா பிரளய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. நம் முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கிற திதி மகாலய அமாவாசையில கொடுக்கப்படுறப்போ அது மிகவும் விசேஷமா இருக்கு. புரட்டாசி அமாவாசையில இருந்து ஐப்பசி அமாவாசை வரைக்குமே முன்னோர்கள் பூலோகம் வந்து செல்வதா சொல்றாங்க. சோ வந்த முன்னோர்களை நம்ம திரும்பி அனுப்பி வைக்கிறதுக்காக விளக்குகளை ஏத்தி அவங்களுக்கு வழி காட்டுறதுக்காகவும் இந்த தீபாவளி என்னும் பண்டிகை பண்ட பண்டைய காலத்துல இருந்து தமிழர்கள் கொண்டாடுறாங்க. அது போக கேதார கௌரி நோன்பு அப்படிங்கிறதும் நம்ம மக்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. கேதார கௌரி விரதம் இல்லது நோன்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க புரட்டாசி அமாவாசையை ஒட்டி நவராத்திரி வருது முதல் ஒன்பது நாள். அந்த நோன்பு முடி அந்த நவராத்திரி முடிந்த இருபத்தி ஒரு நாட்கள் கேதார கௌரி நோன்பு இருக்கிறாங்க. சிவனும் பார்வதியும் ஒண்ணு சேர்ந்த நாள், அதாவது சிவசக்தி திருமணம் நடைபெற்ற நாள் இந்த கேதார கௌரி நோன்பு அன்னைக்கு நடைபெறுது. குடும்ப ஒற்றுமைக்காக பெண்களும் வீட்டாரும் இருக்கிற நோன்பு இது. இந்த இருபத்தோரு நாட்களும் கௌரி தேவி சிவனை அடைய வேண்டி இந்த தவம் இருக்கிறாங்க. சோ விரதத்தின் முடிவா அவங்க வந்து சிவனோட இடப்பக்கம் பெற்று அர்த்தநாரீஸ்வரரா காட்சி தராங்க. கேதார கௌரி நோன்பு இருக்கிறவங்களும் தீபாவளியை ஒட்டி அந்த விரத நோன்பை முடிச்சுக்கிட்டு சாமியை கும்பிடுறாங்க. சோ இந்த மாதிரி பல காரணங்கள் நம்ம தீபாவளியை ஒட்டி வருது. நம்ம வீட்டுல இதை எப்படி வழிபடலாம், வீட்டுல தீபாவளிக்காக என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. இருந்தாலும் பார்க்கலாம். மகாலட்சுமி வழிபாடு ரொம்பவும் விசேஷமானது. புத்தாடை அணிந்து இனிப்புகளை பகிர்ந்து நம்ம கொண்டாடுறோம். காலையில முக்கியமா நாலரை டு ஆறுக்குள்ள தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பதும் நல்லது. அது போக சிவசக்தி திருமணத்திற்காக தீபாவளி கொண்டாடினாங்க நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை அதையொட்டி ஒரு திருமண வீடு போல நம்ம புது புத்தாடை அணிந்து இனிப்புகளை பகிர்ந்து நம்ம சுற்றமும் நட்பும் சூழ அவங்களுக்கும் இனிப்புகளை கொடுத்து தீபாவளி கொண்டாடுற பழக்கமும் தமிழர்களுக்கு இடையே இருக்குது. அதே மாதிரி பட்டாசு வெடிக்கிற பழக்கமும் எல்லாருக்குமே இருக்குது. பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஒரு கொண்டாட்டம் ரீதியா வெடிக்கிற ஒரு காரணம் இருந்தாலும், ஒரு அறிவியல் ரீதியா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒரு லாஜிக்கல் ரீசனிங் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ரீசன்னு பார்த்தோம்னா இந்த ஐப்பசி மாசத்துல அடைமழை பெய்யுங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு ஐதீகம், அதாவது ஒரு பழக்க வழக்கம், ஒரு பழமொழின்னு வச்சுக்கோங்களேன். ஐப்பசி மாசம் பேர் அடமழையில அங்கங்க தேங்கி நிக்கிற தண்ணியில கொசுக்கள் உற்பத்திங்கிறது அதிகமாகவே இருக்கும். அந்த கொசுக்களை விரட்டுறதுக்காக மக்கள், அந்த இருட்டை விரட்டுறதுக்காக மக்கள் வந்துட்டு வெளிச்சத்தையும் புகையையும் அதிகமாவே கிரியேட் பண்ணக்கூடிய, உற்பத்தி செய்யக்கூடிய இந்த பட்டாசுகளை யூஸ் பண்ணிருக்காங்க. குறிப்பா தீபாவளி அதுமா தீபாவளி ஒட்டி முன்னாடியும் பின்னாடியும் குழந்தைகள் இந்த பட்டாசு வெடிக்கிறப்போ உங்களுக்கு ஏற்படுத்துற அந்த புகையினாலேயே இந்த கொசு வந்து கொஞ்சம் அழியிறது. பட் இக்காலத்துல நம்ம தயாரிக்கப்படுற பட்டாசு எல்லாமே மாசு அதிகமா கிரியேட் பண்றதுனால நம்ம பட்டாசுகளை அவாய்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. பட் அந்த காலத்துல கண்டிப்பா அந்த அளவுக்கு கெமிக்கல்ஸ் இல்லாத காலத்துல உங்களுக்கு பட்டாசு மூலியமா நல்லது நிறைய இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். நம் முன்னோர்கள் ஏற்படுத்தின வழிபாட்டு விதிமுறைகள் எல்லாத்துக்கும் பின்னாடியுமே ஒரு காரணம் இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அந்த காரணங்களை நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஆராய்ஞ்சு அத காரணம் தெரிஞ்சு நம்ம அந்த வழிபாட்டு விதிமுறைகளை செய்யறப்போ நம்ம அதை இன்னமுமே ஆஹ் சந்தோஷமா அதை ஃபாலோ பண்ணுவோம். நமக்கும் அதை செய்யறதுக்கான ரீசன் தெரிஞ்சு செய்யறப்போ அதை நம்ம நல்லாவே திருப்தியா செய்வோங்கிறத நான் நம்புறேன். அண்ட் இந்த தீபாவளி அனைவருக்கும் இனிய தீபாவளியா, நல்ல தீபாவளியா அமைய Ram's Temple Vlogs வாழ்த்துக்கள். இறையருள் என்றும் நிலைக்கட்டும். உங்களுக்காக Ram's Temple Vlogs.